வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன வீடியோன்னா, வாழைப்பூவை வச்சு ஒரு கோலா உருண்டை குழம்பு. வாழைப்பூ ஃப்ரெஷ்ஷாக உரிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ தான் உரிச்சிட்டு வந்தேன். நம்மளதுல பெரிய பூவாக சாம்ப வாழைப்பூ. இது வந்து அவ்வளோதான் கசப்புத்தன்மை இருக்காது. அதை தான் உரிச்சிட்டு வந்தேன். இதை எடுத்து நம்ம கொஞ்சமாக நல்லா நைஸாக வெட்டி கொஞ்சம் கடலைப்பருப்பு ஊற வச்சு ரெண்டையும் அரைச்சி கொஞ்சம் கீரை சேர்த்து உருண்டைகளாக பொரித்து அப்புறம் குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூவை வந்து எல்லாருக்குமே எடுக்க தெரியும். சில பேர் எடுக்க தெரியாதவங்களுக்கு இங்கே பாருங்கள், பூவில் இந்த காம்பு, இந்த தொப்புள், இது ரெண்டையும் நம்ம எடுத்துடணும். ஏன்னா இந்த தொப்புளும் இந்த காம்பு வந்து இங்கே பாருங்கள் வயிறு வலியை உண்டு பண்ணும். அதனால தான் இதை சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். வாழைப்பூ கோலா உருண்டை செய்கிறதுக்கு வாழைப்பூவை நைஸாக அரிஞ்சிட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் ஒரு 2 நிமிஷம் மோடாக வெந்தால் போதுங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி தான் பிடிக்கணும் உருண்டை. நம்ம கொஞ்சம் இது கொஞ்சமாக தண்ணி வச்சு வாழைப்பூ வந்து உப்பு கொஞ்சம் போட்டு நம்ம அப்படி அரிஞ்சிக்கிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. அப்படியே கருக்காது. சில பூவெல்லாம் பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும், பார்த்திங்களா அப்படி வெள்ளையாக இருக்குன்னு. இதில் வந்து உப்பு தண்ணியில் போட்டு நம்ம அரைஞ்சிக்கிட்டோம்னா அந்த மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வேந்தால் போதும், வேகட்டும். கோலா உருண்டை செய்கிறதுக்கு நம்ம மிக்சி சாரில் 4 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இங்கே பாருங்கள், நல்லாவும் அவியலை, அவியாமையும் இல்லை, அரை அவியலாக வச்சுருக்கேன். வாழைப்பூ வச்சோம் இல்லையா, அதை இதோட சேர்த்துக்குவோம். தண்ணி இல்லாமல் நல்லா அப்படி புழிஞ்சிட்டு சேருங்க. சேர்த்துட்டு இதோட நம்ம வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் அரிஞ்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு வீட்டிலே தயாரித்த சோம்புத்தூள், சோம்புத்தூள் இல்லாட்டின்னு நீங்கள் சோம்பு 4 போட்டுக்கலாம். இதோட நம்ம பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பும் போடலாம், பொட்டுக்கடலையும் போடலாம். நான் பொட்டுக்கடலை சேர்க்குறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம உருட்டுறதுக்கு வந்து வரணும் இல்லையா, அதுக்காண்டி.
பட்டுக்கடலை பவுடராக அடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை அடிச்சுட்டு வரும். தைப்பூசத்தினால அடுப்பெல்லாம் மொழுவி எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. அடுப்புலேயே குழம்பு வைக்கலாம், கோலா உருண்டை குழம்புன்னு ரெடி பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், கீழேலாம் தாமரைப்பூ வந்து மகாலட்சுமிக்கு உகந்ததுங்க. நம்ம அடுப்பங்கரையை வந்து லட்சுமிகரமாக பார்ப்பாங்கன்ட்டு நான் தாமரை தான் போடுவேன். மேலே தான் வேறு ஏதாவது போட்டுக்கிறது. இப்போ இரும்பு கடாய் வச்சுருக்கேங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம அரைச்ச வாழைப்பூ கோலா உருண்டை மசாலாவை உருட்டி போடுவோம். மசாலாவை சின்ன சின்ன பாலாக அப்படி குட்டி குட்டியாக உருட்டிக்கிறோங்க. உருட்டிக்கிட்டு ஆயிலில் போடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி கோலா டேஸ்ட்டில் இருக்கும். நெருப்பை வந்து கொஞ்சமாக எரிக்கணும். ஏன்னா வந்து வாழைப்பூ ரொம்ப இதாக இருக்கும், அதனால் கருகிடும். அதனால் நீங்கள் நான் பாருங்க குறைச்சிட்டேன். அது மாதிரி கொஞ்சமாக எரிச்சுக்குங்க. தீயை வந்து கொஞ்சமாக வச்சுக்கோங்க. செம்மையாக இருக்குங்க. உருண்டைகளை வந்து மெதுவான தீயில பொரித்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, பொரிச்ச உருண்டை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஆளே எடுக்கிறதுனால எனக்கு உங்கள்கிட்ட எல்லாத்தையுமே பர்ஃபெக்டாக காமிக்க முடியலை. அதனால தான் எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். உருண்டை பொரிச்சிருக்கோங்க, போதும். நான் தம்பி ஒப்பா தான் எங்களுக்கு இது போதும்னு பொரிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நிறையா பொரிச்சுக்கோங்க. வைக்கிறதுக்கு சோம்பு தான் சேர்க்கணும். ஒரு தக்காளி எரிஞ்சிருக்கேன், 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ சட்டியை வச்சுட்டேன். இப்போ சோம்பை போட்டுக்குவோம். வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எந்த காயும் சேர்க்க வேண்டாம், உருண்டை தான் சேர்க்க போகிறோம். கடைசி வெங்காயம் வதங்கிடுச்சு. கரைச்சி வச்ச புளிக்கரைச்சி கரைச்சா போதும். எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுதும் சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க. மல்லித்தூள் உங்களுக்கு எவ்வளவு குழம்புக்கு தேவையோ அவ்வளவு போட்டுக்கோங்க. தேவையான உப்பு. குழம்பு கூட்டினோடனே, குழம்பு சேர்த்த உடனே அப்படி மசாலாவை கிண்டி விட்டு மூடிடுங்க. குழம்பு நல்லா வற்றி கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம உருண்டைகளை எடுத்து போட்டு இறக்க வேண்டியதுதான். ஏன்னா ஏற்கனவே அவிச்சு வெந்த உருண்டை ஒன்று பண்ணாது. இறக்கணுன்னே காமிக்கிறேன். நம்ம சத்தான வாழைப்பூ கோலா உருண்டை குழம்பு எவ்வளோ செம்மையாக ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் உடையவே உடையாது உருண்டை. போட்டு கொஞ்சம் நேரம் கொதித்தோடனே இறக்கிடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ சோறு சாப்பிட்லாம்.
நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தேட்லேயே இந்த வாழைப்பூவை செஞ்சு வீட்டில் ஒன்று உங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. வீடியோவே பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. நானும் வித்தியாசமாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.